என்னாச்சு?
வண்டி பிரேக் டவுன், ஆர்டர் வேற டெலிவரி பண்ணணும், என்ன பண்றது தெரியல.
நான் வேணா கொடுத்துறவா? கொடுங்க, அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவேன்.
உங்க பேர் என்ன?
வள்ளி. உங்க பேரு?
நான் தெய்வானங்க.
பாரா.
நீங்க எந்த ஏரியா?
இங்கதான், குன்றத்தூர்.
நான் பக்கத்துல தாங்க, கோவூர்.
அப்படியா?
நீங்க பார்ட் டைமா ஃபுல் டைமா?
பார்ட் டைம் தாங்க. என் பாய் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே வருது, அதுக்கு ஐபோன் கிஃப்ட் பண்ணலான்னு தான்.
ஓ சூப்பருங்க. எங்க எங்க அந்த வீடு தான்.
ரெண்டு பேர் ஒரே ஆள் தான். மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தரு.
என் ஆளுக்கும் பர்த்டே வருதுங்க. அவனுக்கு ஏதாச்சும் கிஃப்ட் பண்ணலான்னு தான்.